ஓம் சக்தி தாயே துணை ஹே அன்பு குழந்தையே நீ அதிகமாக எல்லாம் உன் வராகியானவள் எனக்காக நேரம் ஒதுக்க வேண்டாம் நான் உன்னிடம் சில நேரம் மட்டுமே பேச விரும்புகின்றேன் என் குழந்தையே எங்கெல்லாமோ உன்னுடைய கவனத்தை செலுத்துகின்ற நீ ஒரு சிலி ஒரு சில மணித்துளிகள் உன் தாயானவள் உன்னோடு பேசுவதற்காக நேரத்தை ஒதுக்குவாயானால் நிச்சயமாக உன் அம்மா உன் மனதிற்குள் நல்லதொரு சிந்தனையை கொண்டு வந்து விடுவேன் எதை நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொண்டு வந்து விடுவேன் என் குழந்தை யார் உனக்கு உண்மையான உறவு என்று தெரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய் என் குழந்தையே உன்னுடைய அன்பு யாருக்கு பலமாக இருக்கின்றதோ உன்னுடைய வார்த்தைகள் யாருக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கின்றதோ உன்னுடைய புன்னகையை யார் எதிர்பார்த்து நிற்கின்றார்களோ உன்னுடைய மௌனம் யாருக்கு கண்ணீரை வர வைக்குமோ உன்னுடைய பிரிவு யாருக்கு துன்பத்தை கொடுக்குமோ உன்னுடைய நினைவுகள் யாருக்கு பொக்கிஷமாக இருக்கின்றதோ அவர்கள்தான் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னோடு இருக்கக்கூடிய உண்மையான உறவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை கொடுத்த போதிலும் கூட யாரோ ஒருவருடைய ஆறுதல் மட்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு நிலையாக கிடைத்துவிட்டால் போதும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா இந்த ஒரு தானே என் குழந்தை நீ ஏங்கி நின்று கொண்டிருக்கின்றாய் உன்னுடைய அன்பினை மதிக்க தெரிய வேண்டும் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் நீ சிரித்தால் அவர்களுக்கு அது சந்தோஷத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் நீ அமைதியாக அமர்ந்துவிட்டால் அதை தாங்க முடியாத மனநிலை அவர்களுக்கு உருவாக வேண்டும் என் குழந்தை ஒரு நிமிடம் பிரிந்தால் கூட அது அவர்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தினை கொடுத்து விட வேண்டும் எப்பொழுதுமே உன்னுடைய நல்ல நினைவுகளை எல்லாம் அவர்கள் பொக்கிஷமாக வைத்திருக்க வேண்டும் இதைதான் அம்மா உன்னிடம் சொல்லி இருக்கின்றேன் என் குழந்தையே இந்த வராகியானவள் காரணம் இல்லாமல் உனிடத்தில் எதையும் வந்து சொல்ல மாட்டேன் அதை நினைத்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை உணர்ந்ததனால்தான் அம்மா உனிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே நிச்சயமாக உன்னோடு ஒரு உண்மையான உறவு வரத்தான் போகின்றது என் குழந்தை முதலில் நீ அதற்கு முன்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை முதலில் மறந்து அளவாக பழகுவதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும் ஏனென்றால் அடிப்பட்ட பிறகு அனுபவங்கள் கிடைத்த பிறகு நீ நிச்சயமாக இதைத்தான் சொல்வாய் அதை உன் அம்மா உனக்கு அதற்கு முன்பாகவே சொல்லிக் கொடுக்கின்றேன் நீ அளவாக பழகினால் அவர்களால் உனக்கு கிடைக்கின்ற ஏமாற்றம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பாதிப்பினை ஏற்படுத்தாது ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்று அம்மா உறுதியாக சொல்லவில்லை உண்மையான உறவாக இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு நல்லது ஏமாற்றத்தை கொடுக்கின்ற உறவாக இருந்தால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும் அதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன் என் குழந்தையே பாசத்திற்காக ஏங்கித் தவிக்கின்ற உறவுகள் இங்கு நிறைய இருக்கின்றன அந்த பாசத்தையே வேஷமாக காட்டக்கூடிய உறவுகளும் இங்கு அதிகமாக இருக்கின்றன வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கான தற்காப்ப தற்காப்பாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டியது குறைவாக பேசுவதும் மௌனமாக இருப்பதும் தான் அதிகமாக பேசிவிட்டால் உன்னை அங்கே முட்டாள் ஆக்க நினைப்பார்கள் நீ மௌனமாக ஓரத்தில் ஒதுங்கி நின்றால் நிச்சயமாக உன்னிடத்தில் உன்னுடைய மௌனத்தில் அவர்களுக்கு மிகப்பெரிய பதில் ஒன்று கிடைக்கும் அது அவர்களுக்கு மிகப்பெரிய பயத்தினை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே யாரிடம் சந்தோஷமாக இருக்க வேண்டுமோ அவர்களிடத்தில் தான் அதிகமாக கோபம் வருகின்றது யாரிடத்தில் கோபப்பட வேண்டுமோ அவர்களிடத்தில் கோபப்படாமல் சிரித்து பேசுகின்றார்கள் இதற்கு என்ன காரணம் தெரியுமா மனிதனினுடைய மனம் எப்பொழுதுமே முரண்பாடானது ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு எதிராக சில நேரங்களில் சில செயல்களை செய்து விடுகின்றார்கள் மனிதர்களின் உடைய புத்தியானது இரண்டே விதம்தான் தேவை என்றால் தேன்மாதிரி பேசுவார்கள் இதுதான் இவர்களுடைய இயல்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் உன்னால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலையும் நான் உனக்கு ஒப்படைக்கவில்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நம்பிக்கையோடு செய்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது உனக்கு வெற்றியை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அதற்கு இந்த வராகியானவளின் துணையும் இருக்கும் என்பதை மறந்துவிடாதே என்னை தாண்டித்தான் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்க வேண்டும் அதை நினைத்து நீ கலங்கு கொண்டிருக்க கூடாது விலை கொடுத்தாலும் வாங்க முடியாத ஒரே ஒரு பொருள் அனுபவம்தான் ஏனென்றால் அதை நீ உன் வாழ்க்கையில் பட்டுத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் இருப்பது இழப்பது அனைத்துமே தோல்விகள் கிடையாது அடைவது எல்லாமே வெற்றிகளும் கிடையாது நடப்பது அனைத்துமே காலத்தினுடைய கட்டாகும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது ஆனால் வசதிகள் உன்னிடத்தில் இல்லை வசதிகள் இருப்பவருக்கோ மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் துளி அளவு கூட இருப்பதில்லை நீ உன் கையில் பணம் வந்தவுடன் செலவு செய்யும் பொழுது கஷ்டம் தெரியாமல் செலவு செய்து விடுகின்றாய் அதை பொழுதுதானே அதை சேர்ப்பது எத்தனை பெரிய கஷ்டம் என்று உனக்கு தெரிகின்றது அதற்காகத்தான் பல நாள் உழைப்போம் பல நாள் சேமிப்போம் உன் வாழ்க்கைக்கு எப்பொழுதுமே தேவைப்படுகின்றது இதை நீ மறக்காமல் எப்பொழுதும் பின்பற்றிக் கொள்ள வேண்டும் என் குழந்தையே எவன் உனக்கு உதவி செய்கின்றானோ அவனுக்கு மட்டும் எந்த ஒரு சூழலிலும் துரோகத்தை செய்துவிடக்கூடாது என்று நீ ஒரு பொழுதும் நீ அது போன்ற ஒரு நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா அதனால் நீ வேறு யாருக்கும் இது போன்று செய்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக ஏனென்றால் அந்த பாவத்தை எங்கு சென்றாலும் கழுவ முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே உன் மீது விடுகின்ற கல்லாக இருந்தாலும் சரி உன்னுடைய காதில் உன்னை பற்றி விளைகின்ற தவறான சொல்லாக இருந்தாலும் சரி எல்லாமே உன்னை காயப்படுத்தத்தான் என்பது நன்றாக தெரிந்த ஒரு விஷயம் ஆனால் இப்படி நடக்கும் பொழுது கலங்காமல் நீ இதையெல்லாம் பொறுமையோடு கடந்து சென்றால் நிச்சயமாக உன்னுடைய அந்த பொறுமை ஒரு நாள் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எப்படி நடக்க வேண்டும் என்ற தெளிவோடு மட்டும் உனக்குள் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் பாதி பிரச்சனைகளை குறைந்துவிடும் ஏன் பாதி பிரச்சனைகள் இல்லாமலேயே போய்விடும் என்பதை மறந்துவிடாது வேதனைப்படுத்தியவர்களை வேறு வழியின்றி மறந்துவிடலாம் ஆனால் அவர்கள் அடுத்த கஷ்டத்தை அவர்கள் உனக்கு தந்த வேதனையை ஒரு நாளுமே மறந்துவிட முடியாது அது உன்னுடைய கனவிலும் கூட வந்து உன்னை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தமும் இல்லை அம்மா ஒருபோதும் அதனை மறக்கச் சொல்லவில்லை ஆனால் அதை நினைத்து வருந்துவதை விட மீண்டும் இது போன்ற ஒன்று உன் வாழ்க்கையில் நடந்துவிடக் கூடாது என்பதில் மட்டும் நீ தெளிவாக இருந்தால் போதும் இதைவிட ஒரு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன் உண்மையான அன்பினை நீ அறிய வேண்டும் என்றால் நீ இந்த உலகத்தை விட்டு சென்றால்தான் புரியும் என்றல்ல இங்கே நிறைய பேர் சொல்வார்கள் நான் உன் அருகில் இல்லை என்றால்தான் என்னுடைய அருமை என்னவென்று உனக்கு தெரியும் என்று நான் இந்த உலகத்தை விட்டு சென்றுவிட்டால் நீ அதன் பிறகு என்னை தேடினாலும் நான் வரப்போவது இல்லை என்று சொல்வார்கள் நீ இறந்து போய் இதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை ஒரு மணி நேரம் உன்னுடைய உண்மையான அன்பிடம் பேசாமல் இருந்து பார் அந்த அன்பு உண்மையானதாக இருந்தால் உன்னிடம் பேச முடியாமல் தவித்து நின்று உன்னை தேடி நிச்சயமாக வரும் அந்த அன்பு நிச்சயமாக இடத்தில் ஓடோடி வரும் அப்பொழுது பொய்யான அன்பு என்று நீ நினைத்து அந்த இடத்தை விட்டு காணாமலேயே போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்வாய் எதை நீ அதிகமாக விரும்புகின்றாயோ எதை நீ அதிகமாக நேசிக்கின்றாயோ எதை நீ சந்தோஷமாக நினைக்கின்றாயோ அதுதான் உனக்கு அதிகமான காயத்தை கொடுக்கின்றது இந்த காயத்தை நீ சுகமாக சுமையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் இருந்து மட்டும் ஒரு பொழுதும் விலகி நின்றுவிடக்கூடாது ஒரு நிமிட கோபம் ஒரு வாழ்க்கையை ஒரு பொழுதும் பாழாக்கிவிடக்கூடாது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீ காணத்தான் போகின்றாய் உன் மனதிற்குள் ஏற்படுகின்ற வழிகளும் வேதனைகளும் உனக்கு நல்ல பக்குவத்தை கொடுக்கத்தான் போகின்றது எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்